வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மதத்தின் பெயரால் தனியார் காணிகளை மக்களிடமிருந்து ஏன் தவறான வழிகளில் பறித்தெடுக்கின்றீர்கள் என்று இன்று நாடாளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் 3 வினாக்கள் கசிந்தமை தொடர்பில் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவின் விருப்பத்துக்கு அமைய மாகாண சபை தேர்தல் நடத்தப்படக்கூடாது என்று சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. நாடாளுமன்றத்தின் பொது நிதி தொடர்பான நாடாளுமன்ற குழுவின் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தினால் செலுத்தப்பட்ட தடுப்பூசி ஒவ்வாமையினால் 7 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ முழு அரசியல் பலத்தை பயன்படுத்தி சட்டத்தரணியானார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எலபத்வெவ பிரதேசத்தில் மரக்கிளை ஒன்று முறிந்து விழுந்ததில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான். ரஷ்யாவின் லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரில்லோவ் உக்ரைனின் SBU உளவுத்துறையால் கொலை செய்யப்பட்டுள்ளார். கனடாவின் டொரண்டோவில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். மதத்தின் பெயரால் தனியார் காணிகளை மக்களிடமிருந்து ஏன் தவறான வழிகளில் பறித்தெடுக்கிறீர்கள் என்று இன்று நாடாளுமன்றில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கையர் என்ற அடையாளத்துடன் அனைத்து இனத்தவரும் வாழ வேண்டுமானால் முதலில் தவறான செயற்பாடுகள் திருத்தப்பட வேண்டும். பாதுகாப்பு அமைச்சிடம் சமர்ப்பிக்கப்பட்ட காணி உறுதியின் அடிப்படையில் தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டிருக்க வேண்டிய இடம் இன்றும் வெற்று காணியாகவே உள்ள நிலையில் ஏன் மதத்தின் பெயரால் தனியார் காணிகளை மக்களிடமிருந்து தவறான வழிகளில் பறித்தெடுக்கின்றீர்கள் என்று இன்று நாடாளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர் உரையாற்றும் போது 6 ஏக்கர் தனியார் காணிகளை கையகப்படுத்தி ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் தையிட்டியில் சட்டவிரோதமாக திஸ்ஸவிகாரை அமைக்கப்பட்டுள்ளது. இராணுவத்தினரால் சட்டவிரோத கட்டுமானத்திற்கு அடிக்கல் இடப்பட்ட போதே யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குறித்த செயற்பாடு சட்டவிரோதமானது என எம்மால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த சட்டவிரோத கட்டுமானத்தை நிறுத்துவதாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருந்தது.
ஆனால் உயர் பாதுகாப்பு வலயமாக இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த நிலையில் தனியார் காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமான முறையில் அந்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் முன்னைய பாராளுமன்ற காலத்திலும் சுட்டிக்காட்டப்பட்ட போது பிரதி பாதுகாப்பு அமைச்சரால் யாழ்ப்பாண அரசு அதிபர் மற்றும் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர்களிடமிருந்து அறிக்கை கோரப்பட்டிருந்தது. 2023 மே மாதம் 22ஆம் திகதிய பாராளுமன்ற கன்சாட்டிலும் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் விகாரை தனியார் காணிகளிலேயே அமைக்கப்பட்டுள்ளதாக மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் எந்தவித அனுமதியும் பெறப்படாமலேயே முறையற்ற விதமாகவே இராணுவத்தினரால் கட்டப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் கூறுவது போல் இலங்கையர் என்ற அடையாளத்துடன் அனைத்து இனத்தவரும் வாழ வேண்டுமானால் முதலில் தவறான செயற்பாடுகள் திருத்தப்பட வேண்டும். பாதுகாப்பு அமைச்சிடம் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இணைக்கப்பட்ட காணி உறுதியின் அடிப்படையில் விகாரை அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். விகாரை அமைக்கப்பட்டிருக்க வேண்டிய இடம் இன்றும் வெற்று காணியாகவே உள்ளது. அப்படியானால் ஏன் மதத்தின் பெயரால் தனியார் காணிகளை மக்களிடமிருந்து தவறான வழிகளில் பறித்தெடுக்கின்றீர்கள் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
Now, when we made this an issue in the previous parliament, the then Deputy Defense Minister called upon a report from the government agent of Jaffna and the Divisional Secretariat of Valikamam North. And that report, Honorable Presiding Member, I'm tabling it in Parliament and would like it to be included in the Hansard, is dated the 22nd of May 2023. That report very clearly states that the Viharaya has been built on private land and that it has been built without any permission from the local authority, despite the fact that the military being told that it is an illegal construction, they went ahead and built it. Now I'm asking you, Honorable Presiding Member, if we are talking of a Sri Lankan identity, if we are genuine with regards to that, then this wrong must be corrected. This wrong must be corrected. Now, in this report that was submitted to the Defense Ministry, the original deeds of the Tissa Viharaya, which today that land is still vacant because it is not on that land that the Viharaya has been built. So how can privately owned land from people be disenfranchised in that way in the name of religion? Lord Buddha would have never wanted an individual to be harmed. His entire policy, to my understanding, is that no harm must be ever be done. Now, would his temple be built on the privately owned land of people who have no alternative land? Who have no alternative land? So this is an illegal act. I'm telling you, Honorable Presiding Member, there are so many Vihares in the north and the east. There are so many Vihares in Jaffna. Are we complaining about those Vihares? In the height of the war, those Vihares were not damaged.
The Tamil people are not racist, they are not anti-Buddhist. But in the name of Buddhism, when illegalities are done, in the name of Buddhism, when people are being discriminated, when they are being disenfranchised, when the only land that they own is being taken away from them, that is not being a Sri Lankan. To talk against that is not being non-Sri Lankan. It's not being non-Sri Lankan, but that is what we've been told. So let this government take this as a test. Let's see what they do with this Tissa Vihara that has been, without any doubt, been built illegally. It has not got any permission, Honorable Presiding Member, and it has been built. That is the test.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் 3 வினாக்கள் கசிந்தமை தொடர்பில் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அண்மையில் நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முதல் வினாத்தாளில் 3 வினாக்கள் கசிந்தமை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பான விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி நாளை காலை 9 மணிக்குள் விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நீதிமன்றம் பணிப்புரை விடுத்துள்ளது. முன்னதாக கடந்த 16ஆம் நாள் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துவதற்கு உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த அடிப்படை உரிமை மனுக்கள் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களால் தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் விருப்பத்துக்கு அமைய மாகாண சபை தேர்தல் நடத்தப்படக்கூடாது என்று சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியாவின் விருப்பத்துக்கு அமைய மாகாண சபை தேர்தல் நடத்தப்படக்கூடாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது மாகாண சபை தேர்தல்களை அடுத்த வருட நடுப்பகுதியில் நடத்துவதற்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய அரசு முறை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்படும் ஒப்பந்தங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். இலங்கையின் இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் இரு நாடுகளுக்கும் நன்மை பயக்கும் வகையிலான செயற்திட்டங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் மற்றும் மாகாண சபை முறைமை நாட்டுக்கு அவசியமா அவசியமற்றதா என்பதை இலங்கையர்களே தீர்மானிக்க வேண்டும். எதிர்வரும் ஆண்டின் இரண்டாம் காலாண்டளவில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் குறிப்பிட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. அரசியலமைப்பின் 13வது திருத்தம் இந்தியாவினால் பலவந்தமான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆகவே இந்தியாவின் விருப்பத்துக்கு அமைய மாகாண சபை தேர்தலை நடத்துவது முறையற்றது. மாகாண சபை தேர்தல் குறித்து மக்கள் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டுள்ளார்கள் என்பதை அரசாங்கமும் இந்தியாவும் விளங்கிக் கொள்ள வேண்டும். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் JVP-யான மக்கள் விடுதலை முன்னணியின் நிலைப்பாட்டுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாட்டிற்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றன. புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் முன்னெடுத்த பணிகளை நிறைவு செய்வதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சமஷ்டி முறைமையிலான அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கே ரணில் மைத்திரி அரசாங்கம் பரிந்துரைத்துள்ளது. சமஷ்டி ஆட்சி முறைமை ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் அம்சங்களை இல்லாதொழிக்கும். ஆகவே எக்காரணங்களுக்காகவும் சமஷ்டி ஆட்சி அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்றும் சரத் வீரசேகர மேலும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்தொன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக விபத்து ஏற்பட்டுள்ளது. பேருந்தும் உளவு இயந்திரமும் மோதி விபத்து ஏற்பட்டதாக கொடிகாமம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடாளுமன்றத்தின் பொது நிதி தொடர்பான நாடாளுமன்ற குழுவின் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்தின் பொது நிதி தொடர்பான நாடாளுமன்ற குழுவின் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வாவின் நியமனம் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவினால் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இதனை தவிர ஹர்ஷன சூரிய பெரும, ரவி கருணாநாயக்க, ஹர்ஷன ராஜகருணா, நிமல் பலினே, விஜேஸ்வரி பஸ்நாயக்க, திலின சமரகோன் மற்றும் லக்மாலி ஹேமச்சந்திரா ஆகியோர் குழுவில் பணியாற்ற தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தினால் செலுத்தப்பட்ட தடுப்பூசி ஒவ்வாமையினால் 7 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தினால் தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட சப்ரகமுவ பல்கலைக்கழக விவசாய பீட மாணவர்கள் 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று பிற்பகல் 6 மாணவிகளும் ஒரு மாணவனும் பெலிகல் ஓயா பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் மூவர் மேலதிக சிகிச்சைக்காக பலாங்கொடை ஆரம்ப வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக சமணலவெவ ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த பல்கலைக்கழக வைத்தியசாலையில் 2 மாத காலாவதியான தடுப்பூசிகளை செலுத்தியதன் காரணமாகவே குறித்த மாணவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பல்கலைக்கழகத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பம்பகின சந்தியில் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தினர் நேற்றிரவு தீப்பந்தம் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் மாணவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மருத்துவ மையத்தில் பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டும் எனவும் மருத்துவ மையத்தின் வசதிகள் விரிவுபடுத்தப்பட வேண்டும் எனவும் அவர்கள் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ முழு அரசியல் பலத்தை பயன்படுத்தி சட்டத்தரணியானார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ முழு அரசியல் பலத்தை பயன்படுத்தி சட்டத்தரணியானார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றில் உரையாற்றிய போது இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ குளிரூட்டப்பட்ட அறையில் பரீட்சை எழுதியதாகவும் பரீட்சை வினாத்தாள் முன்கூட்டியே வழங்கப்பட்டதாகவும் இணைய வசதியுடன் கூடிய கணனி வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
தாய் தந்தைக்கு தங்களது பிள்ளைக்கு பென்சில் ஒன்றை வாங்கி கொடுக்க முடியாத அளவிற்கு பொருளாதாரத்தை சீரழித்து பிள்ளைகளின் கல்வியை முடக்கியவர்கள் இன்று கல்வித் தகமை பற்றி பேசுகின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் தமக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல் குறித்து எங்களிடம் தெரிவித்தார். நாமல் ராஜபக்ஷ சட்டத்தரணி பரீட்சை எழுதிய போது பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாக தற்பொழுது சுவிட்சர்லாந்தில் அரசியல் தஞ்சம் கோரியுள்ள ஒருவரும் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டால் எந்த நேரத்திலும் இலங்கை திரும்ப தயார் என அவர் தெரிவித்துள்ளார். 2011ஆம் ஆண்டில் முதுமானி பட்டம் பெற்றுக்கொள்ள நாமல் முயற்சித்த போதும் அதற்கு பல்கலைக்கழகம் இடமளிக்கவில்லை எனவும் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
தனது கல்வித் தகமை தொடர்பான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற பதவியில் இருந்து விலகுவதாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய நாமல், சட்டத்துறையில் பட்டம் பெறுவது தொடர்பான பரீட்சையில் எனக்கு தனிப்பட்ட ரீதியிலான முறையில் கண்காணிப்பு இடம்பெற்றதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அது முற்றிலும் தவறான கருத்து. அதனை நிரூபிக்க நான் தயாராக உள்ளேன். எனினும் அவ்வாறு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நாடாளுமன்ற பதவியில் இருந்து விலகுகின்றேன். மேலும் அது பொய்யென்றால் உங்கள் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர்கள் அவர்களின் பதவிகளில் இருந்து விலகுவார்களா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
எலபத்வெவ பிரதேசத்தில் மரக்கிளை ஒன்று முறிந்து விழுந்ததில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான்.
ஹொரவபொத்தானை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட எலபத்வெவ பிரதேசத்தில் முன்பள்ளியின் முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் மீது மரக்கிளை ஒன்று முறிந்து வீழ்ந்ததில் காயமடைந்த சிறுவன் உயிரிழந்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஹொரவபொத்தானையைச் சேர்ந்த 5 அகவையுடைய நெசது துலாஷ் பெரேரா என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 12ஆம் நாள் முன்பள்ளியில் கற்கும் சிறுவன் பாடசாலை முடிந்து விளையாடிக் கொண்டிருந்த போது மரத்தின் கிளை முறிந்து விழுந்ததில் விபத்து ஏற்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் நேற்று முன்னாள் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஹொரவபொத்தானை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவின் லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரில்லோவ் உக்ரைனின் SBU உளவுத்துறையால் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
ரஷ்யாவின் அணு, உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவராக இருந்த லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரில்லோவ் உக்ரைனின் SBU உளவுத்துறையினால் கொலை செய்யப்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு எதிராக ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ரஷ்ய உயர்மட்ட ஜெனரல் ஒருவர் மொஸ்கோவில் படுகொலை செய்யப்பட்டார். ரஷ்யாவின் அணு, உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவராக இருந்த லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரில்லோவ் அவரது உதவியாளர்களுடன் அடுக்குமாடி கட்டடத்திற்கு வெளியே மின்சார உந்துருளியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் கொல்லப்பட்டதாக ரஷ்யா தெரிவித்தது.
இதன் பின்னணியில் SBU என்ற உக்ரேனிய புலனாய்வு அமைப்பு இருப்பதாகவும் கடுமையான குற்றங்களை விசாரிக்கும் ரஷ்யாவின் விசாரணை குழு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் 54 அகவையுடைய கிரில்லோவ் ரஷ்யாவிற்குள் உக்ரைனால் படுகொலை செய்யப்பட்ட மிக மூத்த ரஷ்ய ராணுவ அதிகாரி என கூறப்படுகின்றது. இதேவேளை அவரது கொலை ராணுவத்தின் உயர்மட்ட அதிகாரிகளுக்கான பாதுகாப்பு நெறிமுறைகளை மறுபரிசீலனை செய்ய ரஷ்யாவை தூண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கனடாவின் டொரண்டோவில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கனடாவின் டொரண்டோவில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொரோனா பெருந்தொற்றுக்கு பின்னர் இவ்வாறு அதிகளவானோர் வேலையின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளமை இதுவே முதல் சந்தர்ப்பம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாத புள்ளி விபர தகவல்களின் அடிப்படையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டொரண்டோவில் சுமார் 3,80,000 பேர் தொழில் தேடிக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் டொரண்டோவின் வேலையற்றோர் எண்ணிக்கையானது 8.1 வீதமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் பின்னர் இவ்வாறு அதிக எண்ணிக்கையில் வேலையற்றோர் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.